யாருக்கும் உன் குழந்தைங்க மேலே இவ்வளோ பாசம் இருக்கே, பெத்த அம்மா தானே நீ, உனக்கு அந்த குழந்தைங்களுக்கு விஷம் வைக்கிறப்போ உனக்கு ஒன்று தோணலை? என்ன ஜென்மோனே தெரியல, அவ்வளோ ஆசை இல்லை, நீ எல்லாம் தாயா பேயானே தெரியல. குழந்தைங்களையெல்லாம் இப்படி பண்ணிட்டு, தம்பி இழந்துட்டு, கணவரை இழந்துட்டு, ஜெயிலில் 7 வருஷம் இருந்துட்டு ஒரு பொண்ணு இப்படிதான் கிளிப்பெல்லாம் குத்திட்டு வருவாளா அப்படின்னு நான் மனசுல நினைச்சிட்டேன். இவ அப்போ இவ சரியாகலையா, இவ நான் தான் செஞ்ச தப்ப உணர்ந்தாளா இல்லையா அப்படின்னு யோசிச்சேன் நான் அந்த டிவியில் அது பார்த்தப்போ. ஆனால் கொஞ்சம் அன்னைக்கு சாயந்தரமா அடுத்த நாளோ இன்னொரு விஷயம் வருது. அவ இப்படி அழுதுட்டே இப்படி வர்றான், இப்படி கேமரா இப்படி எடுத்திருக்காங்க. இந்த கையிலெல்லாம் அப்படியே நெயில் பாலிஷ் அடித்து நெகம் வளர்த்தி அதை அப்படி ஷார்ப்பாக பண்ணி அது அழகா இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் நெயில் வச்சுருப்பாங்கல்ல அந்த மாதிரி பண்ணி அதில் பாலிஷ் அடிச்சிருக்கான். இங்கே பாருங்க, நேரமே கிடையாது நமக்கு. நெயில் அப்படியே நகம் வளர்ந்துருந்த பார்த்தா டபக்கு டபக்குன்னு வெட்டி போட்டுட்டு நான் என் வேலையை பக்கம் போயிடுவேன்.